MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு சம்பளம் இவ்வளவா? மிரள வைக்கும் தொகை. பிக் பாஸ் நிகழ்ச்சியை இனி கமல்ஹாசனுக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ள நிலையில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நடிகர் விஜய் சேதுபதிக்கு பேசப்பட்டுள்ள சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். உலகளவில் அதிக பார்வையாளர்களை கொண்டு மக்களின் மிகவும் பேவரைட்டான தமிழ் ரியாலிட்டி ஷோவாக இருந்து வருகிறது விஜய் டிவியின் பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி. 2017ஆம் ஆண்டு கமல்ஹாசன் தொகுத்து வழங்க பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி முதன்முறையாக விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. கமல்ஹாசன் தொகுத்து வழங்கியதால் இந்த நிகழ்ச்சிக்கு உலகளவில் பார்வையாளர்கள் இருந்தனர். 1 முதல் 7வது சீசன் வரை சுவாரஸ்யமாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தார் கமல்ஹாசன். இந்த நிலையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக கமல்ஹாசன் அறிவித்தார். பிக் பாஸ் என்றாலே கமல்ஹாசன் தான் என்ற எண்ணம் பார்வையாளர்கள் மத்தியில் பதிந்திருக்கும் நிலையில் கமல்ஹாசனுக்கு பதிலாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகும் அந்த பிரபலம் யாராக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் கிளம்பியது. சரத்குமார், நயன்தாரா, விஜய் சேதுபதி என பல பிரபலங்களின் பெயர் அடிபட்டு வந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நடிகர் விஜய் சேதுபதியை விஜய் தொலைக்காட்சி தேர்வு செய்தது. இனி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவது விஜய் சேதுபதிதான் என்ற அதிகாரப்பூர்வ புரோமோவும் வெளியிடப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே சன் தொலைக்காட்சியில் 2 நிகழ்ச்சிகளை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ரசிகர்களின் மொத்த எதிர்பார்ப்பும் அவர் எவ்வாறு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார் என்பதில்தான் உள்ளது. விரைவில் பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 ஒளிபரப்பாக உள்ள நிலையில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் சேதுபதிக்கு பேசப்பட்டுள்ள சம்பளம் குறித்த தகவல் ஒன்று வைரலாகி வருகிறது. வெளியான தகவலின்படி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக விஜய் சேதுபதிக்கு ரூபாய் 50 கோடிக்கும் மேல் சம்பளம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த எந்த தகவலும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில், சின்ன திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.